அ.தி.மு.க கூட்டணியில் அன்புமணி, பாமகவுக்கு எந்தெந்த தொகுதிகள் கிடைக்கும்? கசிந்திருக்கக்கூடிய செய்தி இதுதான். நடைபெற இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தல்ல அ.தி.மு.க பாஜக கூட்டணியில அன்புமணி ராமதாஸ் சேர்ந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமிய நேத்து அன்புமணி ராமதாஸ் நேரில் சந்திச்சு கூட்டணிய உறுதி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாமகவுக்கு 17ல இருந்து 20 சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அன்புமணி ராமதாஸோட பாமகவுக்கு எந்தெந்த தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தின சில முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கு. அத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தமிழகத்துல இப்ப பாமக ரெண்டு அணியா செயல்பட்டுட்டு வராங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில ஒரு அணியும் அன்புமணி தரப்புல இன்னொரு அணியும் செயல்பட்டுட்டு வராங்க. ரெண்டு பேரும் அவங்கதான் உண்மையான பாமக அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சட்டசபை தேர்தல் இன்னும் கொஞ்ச நாள்ல நடைபெற இருக்கு. இந்த தேர்தல்ல பாமகவோட நிலை என்னவாகும்? ரெண்டு பேரும் சேருவாங்களா இல்லையா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு நடுவுல தான் அன்புமணி ராமதாஸ் அ.தி.மு.க பாஜக கூட்டணியில சேர்ந்திருக்காரு. நேத்து காலையில எதிர்க்கட்சி தலைவரும் அ.தி.மு.க பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அன்புமணி ராமதாஸ் கூட்டணியை உறுதி பண்ணியிருக்காரு. இந்த சந்திப்புக்கு அப்புறம் பத்திரிகையாளர்களை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீடுகள் ஏற்கனவே முடிவாகிடுச்சு, இத பத்தின விவரத்தை பின்னாடி அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு. இப்படியான சூழல்ல தான் இப்போ அன்புமணி ராமதாசுக்கு ஒதுக்கப்பட இருக்கக்கூடிய சட்டசபை தொகுதிகள் பற்றிய விவரம் வெளியாகி இருக்கு. அதாவது கடந்த 2021 சட்டசபை தேர்தல்ல பாமக அ.தி.மு.க கூட்டணியில தான் இருந்திருக்காங்க. அப்போ மொத்தம் 23 சட்டசபை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு இருக்கு. அதுபடி மேட்டூர், சோளிங்கர், சேலம் மேற்கு, சங்கராபுரம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, பூந்தமல்லி, கீழ்வேளூர், கும்மிடிப்பூண்டி, மயிலாடுதுறை, பென்னாகரம், தருமபுரி, விருதாச்சலம், காஞ்சிபுரம், செஞ்சி, மயிலம், ஜெயங்கொண்டான், திருப்போரூர், வந்தவாசி, நெய்வேலி, திருப்பத்தூர், ஆற்காடு, ஆத்தூர் அப்படின்னு மொத்தம் 23 தொகுதிகள்ல பாமக வேட்பாளர்கள் களமிறங்க போறாங்க. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.